ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொத்தமல்லி இலை, பூண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்ம உடலில் தேங்கி இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை இயற்கையான முறையில் சுத்தம் செய்யக்கூடிய வழிமுறைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம உடலில் தேங்கியுள்ள கழிவுகளை வெளியேற்ற எத்தனையோ முறைகள் இருக்குதுங்க. ஆனால் இந்த மாதிரி இயற்கையான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. ஏன் அப்படின்னா இயற்கை வழிமுறைகள் தான் எப்போதுமே வந்து பக்க விளைவுகள் வராது, உடலுமே வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை 15 நாளைக்கு ஒரு முறை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதுங்க. உங்கள் உடலில் சேர்ந்துள்ள ஒட்டுமொத்த கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த ரெமடிக்கு இருக்குதுங்க. இப்போ உடலை ஏன் சுத்தம் செய்யணும் அப்படின்னு முதல்ல வந்து தெரிஞ்சுக்கிடுவோம். இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் தங்கக்கூடிய நச்சு கிருமிகள் எல்லாமே சிறுநீர் மூலமாகவும் மலம் மூலியமாகவும் வியர்வை மூலியமாகவும் வந்து வெளியேறிடும். ஆனால் சில சமயங்களில் இந்த நச்சு கிருமிகள் வெளியேறாமல் நம்ம உடல்லையே வந்து தங்கி இருக்குங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த நச்சுத்தன்மைகள் இன்னும் அதிகரிக்கும். நச்சுத்தன்மை வந்து அதிகரிக்கும் போது நிச்சயமாக நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பாதிப்புகள் வந்து வருங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய உடலில் உறிஞ்சப்பட்டு, உடலால் உறிஞ்சப்பட்டு மிச்சம் இருக்கக்கூடிய கழிவுகள் மலம் வழியாக, சிறுநீர் வழியாக, வியர்வை வழியாக வெளியேறும். ஆனால் சில சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வெளியேறாது, அங்கங்கே உடலில் வந்து தங்கி இருக்கும். அப்படி உடலில் தங்கி இருக்கும்போது நமக்கு மலச்சிக்கல், செரிமான கோளாறு, அதிக உடல் பருமன், ரத்த சுத்தமின்மை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து வருங்க. அதனால் எப்போ உங்களுக்கு உடல் சோர்வாக இருக்கோ அப்போ உங்கள் உடலை வந்து சுத்தப்படுத்தணும். ஏன் அப்படின்னா உடல் சோர்வு தான் முதன்மையான அறிகுறிங்க. மலச்சிக்கல், உடல் சோர்வு இருந்துச்சு அப்படின்னா உடனே எந்த ரெமடியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உடல் வந்து சுத்தமாக, உடலும் வந்து சுத்தமாயிருங்க. உங்கள் உடலை சுத்தப்படுத்தக்கூடிய அந்த ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா நம்ம உடலை இயற்கையாகவே வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இலை அப்படின்னா கொத்தமல்லி இலைங்க. பச்சை நிற காய்கறிகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரிஷன் நிறையவே இருக்குதுங்க. இதில் கலோரிஸ் வந்து குறைவாக தான் இருக்கும். பச்சை நிற காய்கறிகள் வந்து அதிகமாக சாப்பிட்டாலே வந்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நச்சு கிருமிகள், கழிவுகள் எல்லாமே வெளியேறிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக உள்ள அந்த கொத்தமல்லி இலையை ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி இலைகளை பார்த்தீங்கன்னா விட்டமின் இ, நார்ச்சத்து இருக்குதுங்க. அதே மாதிரி மைக்ரோ நியூட்ரிஷன் இருக்குது. இதை நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்கள் உடம்புல மூளை முடுக்குகளில் தேங்கியுள்ள நச்சு கழிவுகள் ஒட்டுமொத்தமாக வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கொத்தமல்லி இலைக்கு இருக்குதுங்க. இது உங்களோட செரிமானத்தை வந்து மேம்படுத்தும். கொத்தமல்லி இலையோட இன்னொரு பொருள் வந்து சேர்த்துக்கோங்க, அதுதான் பூண்டுங்க. பூண்டும் இயற்கையாகவே நம்ம உடலை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. இதில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரிஷன் பார்த்திங்கன்னா எல்லா நச்சு கிருமிகளையும் வெளியேற்றிடும். மலம் மூலமாகவோ நம்ம உடலை வந்து ஆரோக்கியப்படுத்தக்கூடியது.
ரத்தத்தில் கலந்துள்ள நச்சுக்கள், ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகள், குடலில் தேங்கியுள்ள கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து சுத்தம் பண்ணக்கூடிய தன்மை பூண்டுக்கு இருக்குதுங்க. 2 பல் பூண்டு எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. இந்த கொத்தமல்லி இலையவும் பூண்டு 2 பல் பூண்டு எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு கைப்பிடி அளவு வந்து கொத்தமல்லி இலையை எடுத்துக்கோங்க. 2 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே மல்லி இலையை வந்து நல்லா அலசிடுங்க. அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது மாதிரி 2 பல் பூண்டை லைட்டாக தட்டி போட்டுக்கோங்கங்க. 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணியில் கொத்தமல்லி இலையும் 2 பல் பூண்டை தட்டி போட்டோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்கங்க. டேஸ்ட்டுக்காக நீங்கள் தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட அப்படியே கூட குடிக்கலாங்க. இதை எப்போ வந்து குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. 15 நாளைக்கு ஒரு முறை மட்டுமே எடுத்துக்கிட்டால் போதும். இதை நீங்கள் குடிக்கும்போது உங்களுடைய ஒட்டுமொத்த உடலையும் சுத்தம் செய்யும். அது மட்டும் இல்லை, உங்கள் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், மலக்குடலை வந்து சுத்தப்படுத்தும். அதனால் உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக மேம்படும். இதோட பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போனாலே போதுங்க. உங்கள் வியர்வை மூலமாக நச்சுக்கிருமிகள் வெளியேறிடும். மலக்குடல் இயக்கத்தை தூண்டிவிடும். இதனால் மலம் கழிப்பது எந்த சிக்கலும் இல்லாமல் ஃப்ரீயாக மலம் கழிப்பீங்க. செரிமான மண்டலம் நல்லா வேலை செய்யும். மன அழுத்தம் குறையும். எலும்புகளை நல்லா திடப்படுத்தும். அதனால் டெய்லியும் வந்து ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போங்க. நச்சுக்கிருமிகள் உடலில் தங்காமல் விரட்டி அடிக்கக்கூடிய நல்ல ஒரு ரெமடி இதுங்க. ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். உடலுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். நச்சுக்கள் நம்ம உடலில் அதிகம் தங்கிருச்சுனாலே நம்மளுக்கு வந்து உடலில் நிறைய பாதிப்புகள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு இந்த மல்லி இலையும் பூண்டு வேக வச்ச தண்ணியை நீங்கள் குடித்தாலே போதுங்க. நச்சுக்கிருமிகள் நம்ம உடலை தேங்காமல் பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே நல்ல ஒரு ரெமடிங்க. நல்ல ரிசல்ட்டு தரக்கூடியது. உங்கள் உடல் வந்து எப்போதும் ஆரோக்கியமாக, சுத்தமாக, சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த ரெமடியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.